கன்னி மரியாவின் தாயாரும் இயேசுவின் பாட்டியுமான இவர் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் அன்னாள் என்று அழைக்கப்பட்டார். சரித்திரபூர்வமான பதிவுகள் இல்லாததினால் பாரம்பரியம் வழியாகவே அவரது பெயரும் மற்ற விவரங்களும் நமக்கு தெரிய வருகின்றன. அன்னாள் கலிலேயாவில் வாழ்ந்ததாகவும் யூதா குலத்தில் பிறந்தவராகவும் சொல்லப்படுகிறது. ஜோக்கிம் என்ற தனது கணவரை மணந்தபோது தனது முதல் குழந்தையை கடவுளின் பணிக்கு அர்ப்பணிப்பதாக அன்னாள் உறுதியேற்றாள். ஆனால் பல ஆண்டுகளாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்க இயலவில்லை. இறுதியாக குழந்தையில்லாமல் இருப்பதால் ஏமாற்றமும் இகழ்ச்சியும் அடைந்து ஜோக்கிம் ஜெபதவம் செய்தவர்க்காக தனது உதவியாளர்கள் சிலருடன் பாலை நிலத்திற்குச் சென்றார். ஜோக்கிம் எங்கிருக்கிறார் என்பது பற்றி எந்த தகவலும் தெரியாமல் தனியாக இருந்த அன்னாள் கவலையோடும் எதிர்பார்ப்போடும் 5 மாதங்கள் மெதுவாக கடந்தன. கடைசியாக ஒரு வானதூதர் அன்னாளுக்குத் தோன்றி கடவுள் அவரது வேண்டுதலை கேட்டருளினார் என்றும் உலகில் மற்றவரைப் போல அவரும் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார் என்றும் கூறினார். ஜோக்கிம் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் அவருக்காக நகரின் தங்கத்தடுப்பு என்னும் நுழைவாயிலில் காத்திருக்க வேண்டும் என்றும் வானதூதர் அவருக்கு செய்தி சொன்னார். இந்த வானதூதரின் குறுக்கீட்டினாலும் அவரின் செய்தியினாலும் அன்னாள் மிகுந்த பயத்திற்குள்ளானாள். என்றாலும் அவள் கீழ்ப்படிந்து தனது கணவரின் வருகைக்காக காத்திருக்க விரைந்து சென்றாள். ஜோக்கிம் வந்து சேர்ந்தபோது வானதூதர் அவருக்கும் தோன்றி அறிவித்திருந்ததனால் அவர் ஏற்கனவே அந்த மகிழ்ச்சி தரும் செய்தியை வரப்போகும் குழந்தையை அறிந்திருந்தார். கடைசியாக ஒரு வானதூதர் அன்னாளுக்குத் தோன்றி கடவுள் அவரது வேண்டுதலை கேட்டருளினார் என்றும் உலகில் மற்றவரைப் போல அவரும் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார் என்றும் கூறினார். ஜோக்கிம் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் அவருக்காக நகரின் தங்கத்தடுப்பு என்னும் நுழைவாயிலில் காத்திருக்க வேண்டும் என்றும் வானதூதர் அவருக்கு செய்தி சொன்னார். இந்த வானதூதரின் குறுக்கீட்டினாலும் அவரின் செய்தியினாலும் அன்னாள் மிகுந்த பயத்திற்குள்ளானாள். என்றாலும் அவள் கீழ்ப்படிந்து தனது கணவரின் வருகைக்காக காத்திருக்க விரைந்து சென்றாள். ஜோக்கிம் வந்து சேர்ந்தபோது வானதூதர் அவருக்கும் தோன்றி அறிவித்திருந்ததனால் அவர் ஏற்கனவே அந்த மகிழ்ச்சி தரும் செய்தியை வரப்போகும் குழந்தையை அறிந்திருந்தார். செபம். எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவரே, ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் காட்டு விலங்குகளுக்கும் வீட்டு விலங்குகளுக்கும் பாம்புகளுக்கும் பறவைகளுக்கும் மீன் இனங்களுக்கும் வழிமரபை உண்டாக்குபவரே, அவை அனைத்தும் தங்களது ஈற்றுக்களின் பேரில் அகமகிழ்ந்து கொண்டாடுகின்றன. உமது அருளுடைமை என்னும் அன்பளிப்பிலிருந்து நீர் என்னை விலக்கினாலும் ஆண்டவரே, நீர் எனது உள்ளத்தை அறிந்திருக்கிறீர். எனது திருமண வாழ்வின் தொடக்கத்திலிருந்து ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு மகனோ மகளோ அளித்தீர் என்றால் அவர்களை உமது ஆலயத்தின் திருச்சந்நிதியில் காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.